NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, june மாத ராசி பலன்கள் 2025 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். மேஷ ராசியில் காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியில் மேஷ ராசியில் சுக்கிரன் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ரிஷப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. செவ்வாய் வந்து கடக ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. கேது வந்து சிம்ம ராசியில் இருக்கார். ராகு வந்து கும்ப ராசியில் இருக்காங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் சனி சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் june மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். நம்ம 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு பொதுவான பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். உடல்காரகன், மனோகாரகன் சந்திரன். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஜாதகம் வேறு, கோச்சார பலன் வேறு. கோச்சார பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா வான்மண்டலத்தில் இப்போ வந்து கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பை வச்சு நம்ம பார்க்குறோம். கிரகங்கள் வந்து எப்படி நகர்றாங்க, எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க, யாரோட சேர்ந்துருக்காங்க, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, உங்களுக்கு சாதகமாக பாதகமானு நம்ம ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம். ஒரு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறதில்ல. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது நடக்க மாட்டேங்குது, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நடக்கிறது வேறு மாதிரி இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சார் நீங்கள் சொல்கிறதுல அப்படியே நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் சொல்கிறது அப்படியே தான் போயிட்டுருக்கு, எங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க ஜாதகம் மேட்ச் ஆகணும். சரிங்களா? இப்போ ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்து கோச்சாரமும் நான் உங்களுக்கு இந்த ராசி பலனும் உங்களுக்கு கோச்சார பலனும் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்களே, டவுட்டே கிடையாது. ஜாதகமும் உங்களுக்கு சரியில்லை, கோச்சார பலனும் சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தான். சரிங்களா? அப்போது அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஜாதகம் நல்லா இல்லாமல் இருந்து கோச்சார பலன் ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சுன்னா கூட, ஜாதகம் நல்லா இருந்து கோச்சார பலன் சுமாராக இருந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜாதகம் சுத்தமாக நல்லா இல்லாமல் இருந்து உங்கள் தசாபுத்தி சரியில்லாமல் இருந்து கோச்சாரம் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தாது. அப்போ ஜாதகத்தை மீறி இந்த கோச்சார பலன், இந்த கிரகநிலைகள், இந்த ராசி பலன் வேலை செய்யுமான்னா நிச்சயமாக வேலை செய்யாது, கண்டிப்பாக வேலை செய்யாது. சரிங்களா? அதுதான் உண்மை. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். இப்போ வான்மண்டலத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, கிரகங்களோட நகர்வு எப்படி இருக்குன்னு நம்ம ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன சம்பவங்கள் நடக்கும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். 80-85% பேசும். கோச்சார பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா 15லேருந்து 20% தான் பேசும். சரிங்களா? ஓப்பனாகவே சொல்கிறேன், 15லேருந்து 20% தான் கோச்சார பலன் பேசும். உங்கள் ஜாதகத்தை மீறி இந்த கோச்சார பலனோ உங்களுக்கு ராசி பலனோ நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யாதுங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மைன்னே சொல்லலாம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தி போகுதா அல்லது உங்களுக்கு பாதகமான தசாபுத்தி போகுதா, எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். அதை தெரிஞ்சாதான் உங்களுக்கு மற்ற விஷயமெல்லாம் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு பாசிட்டிவ் எப்போ, நெகட்டிவ் எப்போ, என்னென்ன காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும்னு எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். பிறப்பு ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் கண்டிப்பாக வேலை செய்யாது. கோச்சார பலனும் நல்லா இருந்து உங்கள் ஜாதகமும் நல்லா இருந்தால் தான் நீங்கள் 100% நல்ல பலன் அனுபவிக்குங்கிறதான் ஒரு உண்மைன்னு சொல்லிடலாம். சரிங்களா? பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பொதுவான பலனாக ஜென்ரலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி மேஷம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கார். ஆனால் ராசியில் சுக்கிரன் இருக்கார். சரிங்களா? இது ஒரு உங்களுக்கு பக்க பலன் சொல்லிடலாம். உங்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து ஜூன் மாதம் 7ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். சரிங்களா? ஆரம்ப பகுதி கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனநிலை கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், நீங்களே கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருப்பீங்க, கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்ட் இதெல்லாமே இருக்கும். ஆனால் இருந்தாலும் உங்கள் லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பக்க பலன்னு சொல்லலாம். சரிங்களா? ஆரம்பத்தில் கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி தெரியுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் மனக்குழப்பம் வரும், என்ன பண்ணுறது என்ன பண்ணக்கூடாது, அது மாதிரி உங்களுக்கே ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியும். ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க இந்த மாதம். சரிங்களா? ஏன்னா பொதுவாகவே மேசராசிக்காரங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, துடிப்பானவர்களாக இருப்பீங்க, பிடிவாதக்காரங்களாக இருப்பீங்க, கோவக்காரங்களாக இருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் உங்களே போட்டு இந்த மாதம் போட்டு கொஞ்சம் ஆரம்ப பகுதி ஒரு வாரத்துக்கு வந்து கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துரும். கண்டிப்பாக ஒரு மனநிலை சரியில்லாமல் இருக்கும், உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த மாதிரி இருந்தால் கூட 7ஆம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறது உங்களால் கண் கூட பார்க்க முடியும். ஏன்னா ராசிநாதன் 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார், பலமாக இருக்கார். ஆன்மீக சிந்தனை, ஏன்னா கேதுவோட சேர்றதுனால ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக சிந்தனை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். பயப்படாதீங்க, இது ஒரு நல்ல மாதம். 7ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 2ஆம் அதிபதி சுக்கிரன் ஜென்ம ராசியிலே இருக்காருங்க. அது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 29ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கே போயிடுவார். அப்போ தனாதிபதி, தனஸ்தானாதிபதி வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு நல்லா இருக்கிறனால பணத்துக்கு பிரச்சனை வராது. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களால் ஈஸியாக சமாளிக்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு இது மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு திருமணத்துக்கான முன்னேற்பாடு, திருமணத்துக்கான முயற்சி, இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் நல்லபடியாக உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கிறனால தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த விடாமுயற்சியோடு செயல்படுங்க. கண்டிப்பாக அது வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த ஜூன் மாதம். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருங்க. 5ல கேது இருக்கிறனால உங்களுக்கு செவ்வாய் அங்கே போய் சேர்றதுனால ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் ஹெல்த்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், acidity problem, gastric problem, ulcer சம்மந்தமான தொந்தரவுகள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்தில் ஒரு சில பேருக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு ராகுல 11ஆம் இடத்துல இருக்காருங்க. அது தொழில் அப்படியே கொஞ்சம் அப்படியே ஒரு பிக்கப் கொடுத்துரும். என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டு இருந்தாலுமே கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா கூட அது சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். 11ல் ராகு இருக்கார். பணம் வரும், கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும். பிஸ்னஸில் கொஞ்சம் கொஞ்சமாக லாபம் கிடைக்கும். ஒரு சில பேரில் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு சில பேர் இடமாற்றத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய் வேலை பார்க்குறது, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது, ஒரு லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக வேலை ட்ரை பண்ணவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும்னே சொல்லிடலாம். சரிங்களா? வேலையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். 12ஆம் இடத்துல சனி இருக்கார். 12ல் சனி இருக்கிறதுனால என்னென்னா கொஞ்சம் விரயத்தை கொடுப்பார். ஏன்னா மேசராசிக்காரங்க வந்து பணத்தை சேஃப்டி பண்ண முடியாமல் ஒரு 2-3 மாதமாகவே கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்கீங்க. பணத்தை சேஃப்டி பண்ண முடியாமல், பணத்தை சேர்த்தி வைக்க முடியாமல், கையில் இருக்க காசெல்லாம் விரயமாக போகுதுங்க சார், செலவு மேலே செலவாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால் நீங்கள் சுப விரயமாக மாற்றுங்க. இந்த மாதம் வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, முக்கியமாக சொல்லப்போனால் ஒரு பூமி யோகம் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சில மேச ராசிக்காரங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். வாகனம் மாற்றணும்னு நினைக்கிறேன், 2 வீலர் மாற்றணும்னு நினைக்கிறேன், 4 வீலர் வாங்கணும்னு நினைக்கிறேன், வண்டி ரிப்பேர் வச்சுட்டே இருக்குது, புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா சனி 12ல் இருந்தாலும் ஏதோ ஒரு செலவு வைக்குங்க. நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் மருத்துவ செலவு, அந்த மாதிரி செலவு, அடுத்தவங்கள்ட்ட கடன் கொடுத்து பணத்தை போய் லாக் ஆகுறது, மாட்டிக்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத விரயத்தை விட மருத்துவ செலவு அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறத விட கண்டிப்பாக வந்து நீங்கள் சுபவிரயங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை வராது. நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுங்கள். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அது லோன் வாங்கி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ஓகே, அதுவும் உங்களுக்கு சுபவிரயமாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சுபவிரயங்கள் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கேட்ட கடன் உங்களுக்கு கிடச்சிரும் இந்த மாதம். கேட்ட கடனும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி புதனும் உங்களுக்கு நல்லா இருக்கார். குருவும் 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போது நீங்கள் நினைக்கிற விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு பாதகமாகவே அமையாது. கவலையப்படாதீங்க. அதுவும் பாருங்கள், உங்களுக்கு சூரியன் வேறு, உங்களுக்கு 5ஆம் அதிபதி சூரியன் உங்களுக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்கு 15ஆம் தேதியில் வர்றார். அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? நல்ல விஷயங்கள் நடக்கும். 7ஆம் தேதிக்கு அப்புறம், இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் மனம் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. எதையும் சிந்திச்சு செயல்பட்டு இருக்க மேஷராசிக்காரங்களுக்கு, குழப்பத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கிறத உங்களால் நிச்சயமாக கண் கூட பார்க்க முடியும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். திருமணம், இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறது, சுப விஷயங்கள் பண்ணுறது, இதுக்கெல்லாமே ஒரு தகுந்த மாதம் தான் இந்த ஜூன் மாதம். எல்லா மேசராசிக்காரங்களும் கண்டிப்பாக இந்த மாதம் நல்லா இருக்க போகிறீங்க. அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல அனுபவங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போது கண்டிப்பாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இந்த மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஜூன் மாதம். சரிங்களா?